ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ரொம்பவும் டேஸ்டி அண்டு ஹெல்த்தியான வாழைக்காய் கோலா உருண்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Cb Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். நான் இன்றைக்கி ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். கூடவே கால் ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், நாலு பல்லு பூண்டு, ஒரு கத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப்பு தேங்காய் துருவனது எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வாழைக்காய் வேகட்டும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருகாப்பில் ஆட் பண்ணிக்கலாம். நாலு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே எடுத்து வச்சுருக்கிற சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கூடவே தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கூடவே ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் நல்லா சூடாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கிற வாழைக்காவை தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸியாக தோல் உரிக்க வருது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா தோல் உரித்ததும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா கட்டிகளை இல்லாமல் மசிச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறது மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் வாழைக்காவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா உருண்டைகள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பிடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு உருண்டை நைஸாக வருது அப்படின்ட்டு. இதே மாதிரி எல்லா மாவுகளையும் உருண்டை பிடிச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு எல்லாம் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் மிதமான ஹீட்டில் இருக்கும்போது நம்ம உருண்டைகளை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ரொம்ப சூடாக வேண்டாம், மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உள்ளே ஆட் பண்ணிவிட்டு எல்லா சைடும் திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும்
இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கூடவே கொஞ்சம் ஆனியன் வச்சு சர்வ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். வாழைக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது ஒரு நல்ல டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.